தோழர்களே, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆட்சியிலிருந்த ஒன்றிய அரசு, அதாவது வாஜ்பாய் தலைமையிலான ஒன்றிய அரசு, புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற ஒன்றை அறிமுகம் செய்து கொண்டிருந்து உத்தரவு போடுவதற்கு முன்பே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அதை அமுல் தமிழ்நாட்டில் அமுல்படுத்திவிட்டார். முதன் முதலில் இந்தியாவிலேயே அதை பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒழித்து புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தியது இந்த அம்மையார்தான். பிறகு ரெண்டாயிரத்தி நான்கில் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி நான்கு முதல் இந்தியா முழுவதும் இந்த புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. அப்பொழுது நிதியமைச்சராக இருந்த திரு சிதம்பரம் அவர்கள் இந்த புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்திவிட்டார். அவர் காலத்தில்தான் இது இந்தியா முழுவதும் அமுல்படுத்தப்பட்டது. இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இதனால் மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஓய்வு ஓய்வு பெறும் ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கின்ற போது அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு தான் பெற்ற பிள்ளைகளே விரும்பவில்லை. இதையெல்லாம் பார்த்த நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். இந்த ஓய்வூதிய திட்டம்தான் இதுநாள் வரையில் அமுலில் இருந்து கொண்டிருக்கிறது பழைய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு. ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து இந்த புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்பது கொண்டு வந்த பிறகு ஓய்வு பெற்ற யாருக்கும் அது பழைய ஓய்வு, அதாவது நாம் பாதி போட்டால் அரசு பாதி போடும். அப்படிதான் அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் எந்தவித பலனும் கிடையாது. வருக ஓய்வு பெற்று வெளியில் வரும்போது நாம் செலுத்திய பணமும் அவர்கள் அதற்கு ஈடாக போட்ட பணமும் சேர்த்து அவர்கள் கொடுத்து விடுவார்கள். நாம் வீட்டிற்கு வந்து எந்த பலனும் இல்லாமல் முடங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது இந்த காங்கிரஸ் கட்சி தான் ரெண்டாயிரத்தி நான்கில் திரு சிதம்பரம் அவர்கள்தான் இதை முழு முழு மூச்சாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்தியவர். அவர் இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை பழைய பென்ஷன் முறைப்படியே அறிவித்திருக்கிறார். இதற்கு அவர் கருத்து தெரிவித்து கொண்டிருக்கிறார். இவர் அதாவது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சாப்பிடுகின்ற சோற்றை தட்டிவிட்ட கணக்கில் இவர்கள் நம்முடைய ஓய்வூதியத்தை ஒழித்துவிட்டு இப்பொழுது அவர் கொடுத்த பிறகு இவர்கள் கருத்து தெரிவி தெரிவிப்பதற்கு என்ன இருக்கிறது? ஏன் இவர்கள் இப்பொழுது வந்து கருத்து தெரிவிக்க வேண்டும்? யார் இவர்களை கேட்டார்கள்? இவர்களெல்லாம் எம்பியாகவும் மந்திரிகளாகவும் இருந்துவிட்டு இவர்கள் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் என்ன சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. நமக்கெல்லாம் கோடீஸ்வரர்களாக அரசர்கள் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருந்து கொண்டிருப்பதைப் போல நினைத்து கொண்டு அவர்கள் அதை ஒழித்தார்கள். நாம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக எத்தனையோ நபர்கள் வெறும் கையோடு வெளியில் வந்து சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் இறந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? எதையுமே அனாமுத்தாக போய் சேர்ந்து விட்டார்கள். ஒரு கொஞ்ச நாள் கடைசியாக வேலையற்று கிடந்த சமயத்திலெல்லாம் எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாம் மூலமாக பணியில் சேர்ந்தவர்கள் பத்து வருடம் பதினைந்து வருடம் கூட இருக்க முடியாமல் வெளியில் வந்து சோற்றிற்கு லாட்டரி அடித்துவிட்டு அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அதாவது ஒரு அரசு என்பது அல்லது மனிதாபிமான முறையில் அரசுகள் நடந்து கொள்ள வேண்டும். மனிதாபிமானமே இல்லாமல் அவர்கள் சாப்பிடுகின்ற சோற்றில மண்ணை வாரி போடுவது போல அந்த புதிய பங்களிப்பு ஓய்வூதியத்தை கொண்டு வந்ததனுடைய விளைவு அது இன்று இருபத்தைந்து ஆண்டுகளாக அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? இப்பொழுது வந்து இவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். உங்கள் கருத்தை யாருக்கு தேவை? நீங்கள் அந்த பதவியில் இருக்கும்போது பதவியில் இருப்பவர்கள் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமே தவிர அவர்களுக்கு யாரோ கொடுத்த ஒன்றை நீங்கள் பிடுங்கி எறிவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. தலைவர் கலைஞர் அவர்களால் எழுபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த புதிய பழைய ஓய்வூதிய திட்டம் அவர் மனிதாபிமானத்தோடு அவர்கள் வெளியே ஓய்வு பெற்று வீட்டிற்கு சென்றால் தன்னுடைய குழந்தைகளே அவர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு தயங்குகிறார்கள், பட்டினியாக இருந்து இறந்து போகிறார்கள் என்ற அதையெல்லாம் அவர் பார்த்துவிட்டு தான் மனிதாபிமானத்தோடு மிகுந்த கனிவோடு அவர்கள் இந்த ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது ஓய்வு பெற்ற பிறகு அதை வைத்தாவது அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கட்டும் என்று சொல்லி அறிவித்து, அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை, மனிதாபிமானம் நிறைந்த அந்த திட்டத்தை இவர்களெல்லாம் வந்து தூக்கி எறிந்துவிட்டு இன்று அதை கொடுத்த உடனே அவர் இவர்கள் வந்து அதற்கு கருத்து தெரிவிக்கிறார்கள். அதுவும் மத்திய அரசு அந்த புதிய பென்ஷன் திட்டத்தோடு ஒப்பிட்டு இதில் அதிகமான நன்மைகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். யார் இவரையெல்லாம் அந்த கருத்து கேட்டது? இதெல்லாம் சொல்லுவதற்கு நாம் உண்மையிலேயே நன்மை செய்திருந்தால் சொல்லலாம். அதாவது எங்களுடைய சோற்றை பிடுங்கி எறிந்துவிட்ட இவர்களுக்கு கருத்து சொல்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது.